ஒரு அழகான பச்சை பசுமையான காட்டில் மிட்டி என்ற ஒரு சின்ன முயல் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் காலை சூரியன் உதயமானதும், இன்று ரொம்ப நல்ல நாள் போல இருக்கு என்று குதித்து விளையாடினான். அப்போ குஞ்சி என்ற சிட்டுக்குருவி பறந்து வந்து, மிட்டி, காட்டுராஜா எல்லாரையும் கூப்பிட்டிருக்காரு என்று சொன்னது. அதை கேட்ட மிட்டி கொஞ்சம் பயந்தாலும், பாப்பா என்ற குட்டி ஆமை, பயம் வேண்டாம், போய் கேட்கலாம் என்று தைரியம் கொடுத்தது. பெரிய மரத்தடியில் காட்டுராஜா சிங்கம் நின்று, காட்டின் பாலம் உடைந்து போயிருக்கு, யாராவது தைரியமா உதவி செய்யணும் என்று சொன்னான். எல்லாரும் அமைதியாக இருந்த நேரத்தில் மிட்டி மெதுவாக கைதூக்கி, நான் முயற்சி பண்ணலாமா என்று கேட்டான். தன்னை விட பெரிய வேலை என்றாலும், நான் சின்னவன்தான், ஆனா என் மனசு பெரியது என்று மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டு உடைந்த பாலத்துக்கு போய் மெதுவாக கயிறு கட்டி சரி செய்ய ஆரம்பிச்சான். அவனை பார்த்து குஞ்சு, நீ பண்ணுவ மிட்டி என்று உற்சாகம் கொடுத்தது. சிறிது நேரத்தில் பாலம் சரியாகி எல்லா விலங்குகளும் சந்தோஷமாக கைத்தட்டினாங்க. அப்போ காட்டுராஜா பெருமையோட, சைஸ் முக்கியமில்லை, தைரியம்தான் முக்கியம் என்று சொன்னான். பாப்பா சிரிச்சுக்கிட்டு, நல்ல மனசு இருந்தா எதுவும் சாத்தியம் என்று சொன்னது. இதை கேட்ட மிட்டி சந்தோஷமா, நாம எல்லாரும் சேர்ந்து பண்ணினா எதுவும் கஷ்டமில்லை என்று சொன்னான். அப்போ அந்த காடு முழுக்க சந்தோஷ சத்தம் நிரம்பிச்சு.